6 வருஷமா என்னை இவங்க காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறதா சொல்லி ஏமாத்திட்டாங்கன்றது அவரோட ஸ்டேட்மெண்ட். இன்னொருத்தர் விஜய் வந்தார் இல்லையா, அவர் என்ன சொல்லியிருக்காரு, 1.5 வருஷமா என்கிட்ட வந்துட்டு அவங்க கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஏமாத்தி என்கிட்ட கிட்டத்தட்ட 5 லட்ச ரூபா பணம் வாங்கியிருக்காங்க அப்படின்னு அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட். சீட்டிங்னால என்னன்னா, நமக்குள்ள ஒரு தப்பான இன்டென்ஷனை வச்சு நம்ம அவங்களை ஏமாத்தணுன்ற ஒரு எண்ணத்தோட அவங்க கூட பழகுறது. அப்போ ஒருத்தவங்களை நீ வந்து கல்யாண ஹோப் கொடுக்கறதும் தப்பு தான். ப்ராமிஸ் ஆஃப் மேரேஜுமே சீட்டிங் தான். பணம் வாங்கி ஏமாத்துறதும் அந்த இடத்துல சீட்டிங் தான். தென் அவங்க மேல ஒருத்தவங்களை ஏமாத்தணும்னு ஃபர்ஸ்ட் எனக்கு ஒரு மோட்டிவ் இருக்கும், இன்டென்ஷன் இருக்கும், அதுக்கான ப்ரிப்பரேஷனை நான் பண்ணுவேன். அதாவது அவங்களை எப்படி ஏமாத்தலாம், என்ன மாதிரி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த நான் பண்ணுவேன்.
திட்டமிட்டு அந்த குற்றத்தை செய்யறது.
திட்டமிட்டு ஒரு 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 செயலை வந்து செயல்படுத்தி கொண்டு போற விஷயம். செக்ஷன் 69 எக்ஸ்க்ளூசிவா ஒரு செக்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது forceful sexual intercourse in the name of marriage or in a deceitful way. அது
இப்போ மென்னுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் வேற, உமனுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் வேற.
ஏற்படக்கூடிய
சட்டப்பிரிவுகள் ரெண்டுத்துக்கும் ஒரே மாதிரி இருக்கிறது எந்த விதத்துல நியாயமா இருக்கும் மேம்?
இல்ல, நியாயமா இருக்கணும் ஆக்சுவலி.
இப்போ இந்த பர்டிகுலர் கேஸ்ல பார்க்கும்போது அந்த பெண்ணுடைய அவங்க அம்மா வந்து இதுக்கு துணையா இருந்தாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. இப்போ அவங்க அம்மா மேல என்ன மாதிரியான நடவடிக்கைகள் பாயும் மேம்?
அந்த பையன் வந்து அந்த பொண்ணை கூட்டிட்டு போக மாட்டாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே பெண் வீட்டார் அந்த இடத்துல அந்த பையனை வந்து தாக்குறதுக்கும் ரெடியா இருந்தாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் நமக்கு இந்த இடத்துல வெளியே வந்துச்சு இல்லையா?
இங்க வந்து ஒரு சைல்டு அபியூஸ்ன்றது தப்பு, அது இங்க நடந்திருக்குன்றது வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சிருச்சு. ஆனாலும் நேரடியா வந்து காவல்துறையால அந்த இடத்துல நடவடிக்கை எடுக்க முடியல மேம். இப்போ நம்ம Social Media ல இந்த ரீல்ஸ்லாம் நிறைய பார்ப்போம் மேம்.
ஆமா,
அதுலயே வந்து சின்ன வயசு ஸ்கூல் படிக்கிற பசங்க கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரிலாம் நிறைய ரீல்ஸ் பார்க்குறோம். அந்த காட்சிகளை நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கு மனசுக்குள்ள ஒரு ஆதங்கம், இவங்களெல்லாம் பிடிச்சி ஜெயில போடுங்கப்பா அப்படின்றா இருக்கும்.
ஜெயில போடுங்க. ஆமா,
அந்த மாதிரி பண்ண முடியுமா? அந்த காட்சியை பார்த்து அவங்க மேல நடவடிக்கை எடுக்க முடியுமா மேம்?
கண்டிப்பா.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வழக்கறிஞர் பிரியதர்ஷினி மேம் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
இப்போ நம்ம சென்னையில நடந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, தேவின்ற ஒரு பெண் வந்து 19 வயது ஒரு இளைஞரை வந்து கூட்டிட்டு போய் திருமணம் செஞ்சிருக்காங்க. செவ்வாப்பேட்டில இருந்து பெசன்ட் நகருக்கு கூட்டிட்டு வந்து திருமணம் செஞ்சிருக்காங்க.
ஆமா,
அதுக்கப்புறம் இந்த ரெண்டு பேர் வீட்லயும் இவங்களை காணோம் அப்படின்னு தேடும் போதுதான் தெரியுது, அந்த பெண் இதே மாதிரி 9 பேரை வந்து ஏமாத்தி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு காதலிக்கிறதா. இதுக்கப்புறம் போலீஸ் அவங்கள புடிச்சிட்டு வந்து 2 பேரையும் பிரிச்சு அவங்கவுங்க வீட்டோட அனுப்பியிருக்காங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த பெண் ஏற்கனவே திருமணமாகி கணவரை பிரிஞ்சிருக்கக்கூடியவங்க. இந்த வழக்குல சட்ட ரீதியா எதிர்கொள்ள வேண்டிய பிரச்சனைகள் என்னென்ன, சட்டத்துல இது எந்த மாதிரியான தண்டனைகளை ஏற்படுத்தக்கூடும் அப்படின்னு சொல்லுங்க மேம்.
அந்த பெண் வந்துட்டு ஒரு நர்ஸ் ஆக்சுவலி. அவங்க நர்ஸா இருக்கவங்க வந்து சாய்ராம் அப்படிங்கிறவர் தான். 19 வயசு வந்து அவரை கூட்டிட்டு போய் பெசன்ட் நகர்ல இருக்க முருகர் கோயில் எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப ஃபேமஸான கோயில், அங்க வச்சு கல்யாணம் பண்ணி வாழ்ந்துட்டு இருக்காங்க. இது எப்ப வந்து இவங்க ரெண்டு பேரும் தான் சேர்ந்து போயிருக்காங்கன்றது எப்போ தெரிய வருது அப்படின்னா, பெண் வீட்லயும் வந்து செவ்வாப்பேட்டை ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் தராங்க, ஆண் வீட்லயும் வந்துட்டு செவ்வாப்பேட்டில் கம்ப்ளைண்ட் தராங்க. தரும்போது தான் இவங்க 2 பேரும் தான் சேர்ந்து போயிருக்காங்கன்னும் போது இவங்க அவங்களோட அட்வொகேட்ஸோட ஸ்டேஷன் வராங்க. வரும்போது ஒரு ஒரு விஷயமா அப்பதான் வருது. அப்ப வந்து ஸ்டேஷன்ல ரிப்போர்ட் பண்ணது வந்து 2 பேர் வந்திருக்காங்க. மணி அப்படிங்கிறவரும் விஜய் அப்படிங்கிற 2 பேருமே வந்திருக்காங்க. அது இல்லாம அவங்க தாய்மாமன் இன்னொருத்தரும் மூணாவதா வந்துட்டு அந்த இடத்துல வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் இவங்க வந்துட்டாங்க. அந்த ஆண்கள் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னா, இந்த தாய்மாமன் ஒருத்தர் வந்தார் இல்லையா, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, 6 வருஷமா என்னை இவங்க காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறதா சொல்லி ஏமாத்திட்டாங்கன்றது அவரோட ஸ்டேட்மெண்ட்.
சொந்த தாய் மாமனே.
சொந்த தாய் மாமா. இன்னொருத்தர் விஜய்ன் வந்தார் இல்லையா, அவர் என்ன சொல்லியிருக்காரு, 1.5 வருஷமா என்கிட்ட வந்துட்டு அவங்க கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஏமாத்தி எங்கிட்ட கிட்டத்தட்ட 5 லட்ச ரூபா பணம் வாங்கியிருக்காங்க அப்படின்னு அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட். அப்புறம் போலீஸ் எல்லாத்தையும் ரிலேட் பண்ண ரிலேட் பண்ண தான் தெரியுது என்ன அப்படின்னா, இவங்களுக்கு இதுதான் வேலை, லைக் இந்த மாதிரி ஆண்களை வந்து கல்யாணத்தின் பேரில் ஏமாத்துறது. இது நம்ம இன்னும் ஈஸியாக ரிலேட் பண்ணணும் அப்படின்னா, நமக்கு ஒரு 6ல இருந்து ஒரு 3ல இருந்து 6 மாசத்துக்கு முன்னாடி வந்து நம்ம ரொம்ப எல்லாத்துலயும் வைரலா போன ஒரு விஷயம் பார்த்திருப்போம். ஒரு பெண் வந்து மேட்ரிமோனியல் சைட்ல வந்து நிறைய ஆண்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி அவங்க கிட்ட எல்லாம் பணம் வாங்கி ஏமாத்துற ஒரு விஷயத்த நம்ம பார்த்திருப்போம். கிட்டத்தட்ட வந்து 30 to 50 ஆண்களை வந்து அந்த மாதிரி அவங்க பண்ணாங்க அப்படின்னு சொல்லி சேம் அதே விஷயத்தை தான் இவங்களும் இவங்க ட்ரை பண்ணியிருக்காங்க. ஒருவேளை இந்த விஷயத்துல அவங்க மாட்டலன்னா அவங்க என்ன பண்ணிருப்பாங்க?
இன்னும் 9 பேர் என்றது 19 பேரா 90 பேரா மாறி இருக்கும்.
கண்டிப்பா அது வந்து இன்க்ரீஸ் ஆயிட்டே போயிட்டே இருந்திருக்கும். அதுலயும் உங்களுக்கு கண்டிப்பா இதுல ஒரு பெண் வந்து இத்தனை பேரை ஏமாத்திருக்காங்க போது அவங்க ஏஜ் வந்துட்டு ரொம்ப வாஸ்ட் டிஃபரன்ஸ் இருக்கும் அந்த பையனுக்கும் அந்த பொண்ணுக்கும். கண்டிப்பா ஸ்டேஷன்ல வந்து உட்காரும் போது அப்புறம் இவங்க அட்வொகேட் சைடு என்ன பண்ணிருக்காங்க, அதாவது சாய்ராம் சைடு அவங்க அட்வொகேட் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இவங்க கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ண இது எல்லாத்தையும் அவங்க வந்து வீடியோஸா இது பண்ணிருக்காங்க. நமக்கு அது நியூஸ் சேனல்ஸ் எல்லாமே போலீஸ் அவங்கள விசாரிக்கிறது யார் யார் என்னன்றது நமக்கு அப்டேட்ஸ் எல்லாமே வந்துட்டே இருக்கு. சரி ஓகே, இதெல்லாம் வந்து நடந்துட்டு இருக்கு. நம்ம லால இது என்ன என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம ஆப்வியஸா வந்துட்டு இந்த இடத்துல அவங்க மேல சீட்டிங் நம்ம ஃபைல் பண்ணலாம் கேஸ். ஏன்னா அவங்க வந்துட்டு ஒரு ஒரு இன்டென்ஷனோட, ஏன்னா பணமும் வாங்கியிருக்காங்க இந்த இடத்துல. சீட்டிங்னால என்னன்னா, நமக்குள்ள ஒரு தப்பான இன்டென்ஷனை வச்சு நம்ம அவங்கள ஏமாத்தணுன்ற ஒரு எண்ணத்தோட அவங்க கூட பழகுறது. அப்போ ஒருத்தவங்களை நீ வந்து கல்யாண ஹோப் கொடுக்கறதும் தப்பு தான். ப்ராமிஸ் ஆஃப் மேரேஜுமே சீட்டிங் தான். பணம் வாங்கி ஏமாத்துறதும் அந்த இடத்துல சீட்டிங் தான். தென் அவங்க மேல அடல்ட்ரி போடலாம். அதாவது கல்யாணம் ஆயிட்டு that is extra marital affair. ஒருத்தர் கூட கல்யாணம் ஆயிட்டு இத்தனை ஆண்களோட வந்து அவங்க உறவு வச்சிருந்த அப்படிங்கிற ஒரு ரீசனுக்காக அவங்க மேல வந்து நம்ம அடல்ட்ரி ஃபைல் பண்ணலாம்.
ஆனா இப்போ வந்து நீதிமன்றம் கள்ள தொடர்பு தப்பு இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்லாம் வந்துருச்சு இல்ல மேம்?
ஆமா
இப்போ வந்து நம்ம அதை கொண்டு வந்து அவங்க மேல கேஸ் போடுறது கரெக்டா மேம்?
ஆமா, ஆக்சுவலி அது நீங்க சொல்றது என்னன்னா, அடல்ட்ரி கிரவுண்ட்ல கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா அது வந்து என்னன்னா, this is not a criminal இதுன்ற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. அது when it comes to divorce மேட்டருக்கு மட்டும்தான், அது டிவோர்ஸ்க்கு கிரவுண்டு தான், இதுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. பட் இவங்க மேல வந்து அவங்க ஏமாத்திட்டே வராங்க இல்லையா, ஒரு ஒரு ஆண்களை தொடர்ச்சியா ஒரே விஷயத்த பண்ணிட்டு இருக்காங்களே, அதனால அவங்க அடல்ட்ரி கிரவுண்ட் கீழே அவங்கள நம்ம புக் பண்ணலாம் அப்படின்றது தான் இந்த இடத்துல ஒரு நம்ம பார்க்க வேண்டிய விஷயமா இருக்கு.
தொடர்ச்சியா ஒரே விஷயத்த பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொன்னு, அவங்க கூட்டிட்டு போன அந்த பையன் பாத்தீங்கன்னா 19 வயசு பையன்.
ஆமா,
ஒரு ஆணோட திருமண வயசு 19 கிடையாது.
கிடையாது.
இப்போ அதுக்கான சட்டம் அவங்க எந்த மாதிரியான நடவடிக்கை பாயும் மேம் அவங்க மேல?
ஆமா, கண்டிப்பா. இப்ப நம்ம பார்த்தோம்னா மேரேஜ் நமக்கு ஏஜுமே இருக்கு. அதுக்குமே வந்து நமக்கு மேரேஜ் ரிலேட்டட் நம்ம போகும்போது வந்து ஆணுக்கு வந்து எல்லாமே நமக்கு வந்து கிரிமினல் செக்ஷன்ஸ் கீழே தான் வந்து நம்ம அவங்க மேல வந்து நம்ம ஃபைல் பண்ற மாதிரி இருக்குமே.
சீட்டிங் இருக்கு, இந்த மாதிரி கிரிமினல் இன்டிமிடேஷன், அதாவது வந்து அவங்க ரொம்ப யோசிச்சு ஏமாத்தணும் அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷன். நம்ம வந்து லால ஒன்று சொல்லுவோம், மோட்டிவ். ஃபர்ஸ்ட் வந்து ஒருத்தவங்க வந்து யோசிப்பாங்க, மோட்டிவ், இன்டென்ஷன், ப்ரிப்பரேஷன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஒருத்தவங்களை ஏமாத்தணும்னு ஃபர்ஸ்ட் எனக்கு ஒரு மோட்டிவ் இருக்கும், இன்டென்ஷன் இருக்கும், அதுக்கான ப்ரிப்பரேஷனை நான் பண்ணுவேன். அதாவது அவங்களை எப்படி ஏமாத்தலாம், என்ன மாதிரி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த நான் பண்ண திட்டமிட்டு ஒரு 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 செயலை வந்து செயல்படுத்தி கொண்டு போற விஷயம்.
திட்டமிட்டு அந்த குற்றத்தை செய்யறது,
ஸோ இந்த மாதிரி லால பிஎன்எஸ் ஆக்ட் கீழ நம்ம இவ்வளோ செக்ஷன்ஸ் கீழே அவங்க மேல நம்ம கொண்டு வரலாம்.
எத்தனை வருட ஆண்டுகள் வந்து அவங்களுக்கு தண்டனை கிடைக்க வாய்ப்பு இருக்கு?
கண்டிப்பா இப்போ அவங்க சீட்டிங் இருக்கு, இந்த மாதிரி இருக்குன்னா அவங்களுக்கு ஒரு 5 ஆண்டுகள் வரைக்குமே நம்ம அந்த இடத்துல எடுத்துட்டு போகலாம் தண்டனைகள் வந்து.
அது கடுங்காவல் தண்டனையா இருக்குமா இல்ல நார்மலா சிறை தண்டனையா இருக்குமா?
இல்ல சிறை தண்டனை அந்த மாதிரி தான் நம்ம எடுத்துட்டு போக முடியும். இதுல இதே வந்து உங்களுக்கு இதுல கலெக்டிவா இருக்கும். இப்போ இத்தனை மாதிரி இப்போ ஒரு ஆணை ஏமாத்திருந்தா இந்த மாதிரி ஆகும். நிறைய ஆண்கள் அந்த இடத்துல வந்து நம்ம கம்ப்ளைண்ட்ஸ் கொடுக்குறப்போ இது எல்லாமே கண்டிப்பா வந்து நான் பெயிலபிள் ஆகிறதுக்கு கூட நமக்கு சான்சஸ் இருக்கு.
இத்தனை ஆண்கள் வந்து கேஸ் கொடுக்குற இந்த கேஸ் நம்ம பாக்குறோம். இது இல்லாம அந்த இடத்துல ஒரு ஆண் இருந்து ஒரு ஆண் இத்தனை பெண்களை ஏமாத்தி இருந்தா அப்போ எந்த மாதிரியான சட்ட நடவடிக்கைகள் பாயும் மேம்?
கண்டிப்பா இப்போ நம்ம என்னென்ன செக்ஷன்ஸ் இதுக்கு சொன்னோமோ அதே செக்ஷன்ஸ்க்கு தான் நமக்கு அங்கேயுமே வரும் ஆக்சுவலி.
இதுல ஆண் பெண் ரெண்டு பேருக்கும் சமமா சட்டம் இருக்கு?
இல்ல இதுல இன்னொன்னு நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இப்போ ரீசெண்டா வந்து நமக்கு பிஎன்எஸ், அதாவது பாரத் நியாய சங்கீதா, அது ஐபிசி வந்து இப்போ நம்ம சேஞ்ச் பண்ணிருக்காங்க. அதுல வந்து செக்ஷன் 69 எக்ஸ்க்ளூசிவா ஒரு செக்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது forceful sexual intercourse in the name of marriage or in a deceitful way. அது மேரேஜா இருக்கலாம், இல்ல ப்ராமிஸ் ஆஃப் சம்திங், வா நான் உனக்கு வேலை வாங்கி தரேன் அப்படின்னு அவங்களை கூப்பிட்டுட்டு கூட ஃபோர்ஸ்ஃபுல்லா செக்ஸ் வச்சுக்கலாம். இல்லைன்னா உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு அவங்களுக்கு சத்தியம் பண்ணிட்டு வந்து அவங்க கூட செக்ஸ் வச்சுக்கலாம். ஓகே, இந்த மாதிரி எல்லாம் வந்துட்டு பண்ணாங்க அப்படின்னா அது வந்து 69 ஒரு எக்ஸ்க்ளூசிவ் ப்ரொவிஷன் கொண்டு வந்திருக்காங்க. பட் ஆனா அதுல விமன்ன்ற வேர்டு தான் மென்ஷன் ஆயிருக்கு. ஓகே, அப்படின்ற வேர்டு மென்ஷன் மென்னும் போது நம்ம பார்த்தோம் இல்லையா, மற்ற செக்ஷன்ஸ் சீட்டிங் ஆகட்டும் இல்லை அடல்ட்ரி ஆகட்டும், அந்த செக்ஷன்ஸ் வந்து இப்போ உள்ள இதுல இவங்க கேஸ்ல உள்ள கொண்டு வரலாம்.
மென்னுக்கு
நம்ம
இப்போ மென்னுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் வேற, உமனுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் வேற.
ஏற்படக்கூடிய
சட்டப்பிரிவுகள் ரெண்டுத்துக்கும் ஒரே மாதிரி இருக்கிறது எந்த விதத்துல நியாயமா இருக்கும் மேம்?
இல்ல நியாயமா இருக்கணும் ஆக்சுவலி. ஏன்னா நம்ம வந்து இப்போ பிஎன்எஸ்ல இன்னொரு நல்ல விஷயமும் இப்போ ரீசெண்ட் அப்டேட்ல என்ன வந்திருக்கு அப்படின்னா ஜெண்டர் ஈக்குவாலிட்டி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்திருக்கு. ஜெண்டர் நியூட்ராலிட்டி அப்படின்னா அது எப்படி சொல்லப்படுது அப்படின்னா, அது எது என்ன நம்ம கான்டெக்ட்ல பார்க்கணும் அப்படின்னா டிரான்ஸ்ஜெண்டரையும் உள்ள கொண்டு வந்திருக்காங்க. அதாவது டிரான்ஸ் கம்யூனிட்டி எல்ஜிபிடிக்கும் உள்ள கொண்டு வந்திருக்காங்க. Which means முன்ன வந்து மென் அண்ட் விமன் மட்டும் இருந்தது எக்ஸ்க்ளூசிவா, இப்போ வந்து இவங்களையும் உள்ள கொண்டு வரப்பட்டிருக்காங்க. ஆனா இன்னமும் கிரிமினல் ஆக்ட்ஸ்ல வந்து சில செக்ஷன்ஸ் வந்து விமென் அப்படிங்கிறது தான் மென்ஷன் ஆயிருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது.
இப்போ இந்த பர்டிகுலர் கேஸ்ல பார்க்கும்போது அந்த பெண்ணுடைய அவங்க அம்மா வந்து இதுக்கு துணையா இருந்தாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. இப்போ அவங்க அம்மா மேல என்ன மாதிரியான நடவடிக்கைகள் பாயும் மேம்?
ஆனா உங்களுக்கு சொன்னேன் இப்போ கிரிமினல் இன்டிமிடேஷன் நான் சொன்னேன், அது அவங்க அம்மா மேல வந்து அதாவது மொத்த ஃபேமிலியா சேர்ந்து இருந்து ஒரு ஒரு கூட்டு சதி மாதிரி பண்ணி இவரை ஏமாத்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்ல தான் அவங்களை கொண்டு வருவாங்க இந்த இடத்துல.
இப்போ பாத்தீங்கன்னா அவங்கள கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணி வச்சவங்க வந்து அந்த பொண்ணுடைய உறவினர் பெண் ஒருத்தவங்க. அம்மாக்கு வந்து அந்த பெண்ணோட அம்மாக்கு இதுக்கு குற்றத்துக்கு துணை போனாங்க அப்படின்னு அதுக்கான தண்டனைகள் கிடைக்குது. அந்த பையன் வந்து வயசு கம்மியா இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சும் ஒருத்தவங்க கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. அவங்க மேல எந்த மாதிரியான சட்ட நடவடிக்கை பாயும் மேம்?
கண்டிப்பா. இப்போ இந்த இடத்துல நம்ம ரெண்டு விஷயம் பார்க்கணும். என்னன்னா வந்து நம்ம ஏன்னா இப்போ நம்ம சொன்ன மாதிரி legal valid age for marriage அப்படின்னு வரும்போது ஆண்களுக்கு 21, பெண்களுக்கு 18 அப்படிங்கிறது ஸ்டில் அது கான்ட்ரவர்சி போயிட்டு இருக்கு. 21 24 மாத்தலாம், ஏன்னா ஒரு டிகிரி முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் போயிட்டு இருக்கு. ஸோ அதுக்கு என்ன நமக்கு பனிஷ்மெண்ட் இருக்கு அப்படின்னா, யார் வந்து அந்த இப்போ இவருக்கு வந்து 19, which means அவரோட லீகல் ஏஜ் வந்து அவர் அட்டைன் பண்ணல, மேரேஜ் பண்றதுக்கான ஏஜ் அவர் அட்டைன் பண்ணல, அதுக்கான பனிஷ்மெண்ட் வந்து 2 வருஷம் வரைக்கும் போகலாம், பிளஸ் 1 lakh fine amount வரைக்கும் இருக்கு. இந்த சட்டங்களும் வந்து பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு மேல பொண்ணை கூட்டிட்டு போய் உடனே கல்யாணம் பண்ணி வச்சாங்களா அவங்க மேல கண்டிப்பா போடப்பட நிறைய சான்சஸ் இருக்கு.
இப்போ பாத்தீங்கன்னா அந்த ஊடகங்கள்ல வந்த காட்சியிலே நம்ம பார்த்திருப்போம், போலீஸ் கேக்குறாங்க, இது போலீஸ் ஸ்டேஷனா, நாங்கெல்லாம் போலீஸா என்ன, நாங்க இதை என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க, போங்கன்னு தனித்தனியா பிரிச்சுதான் அனுப்புறாங்க. அந்த பொண்ணு மேல எந்த நடவடிக்கை எடுத்த மாதிரியும் தெரியல.
வேற எங்கே போக போறீங்க? ஏதாவது நான் என்ன போலீஸ் வேலை பார்க்கவா, வேற வேலை பார்க்கவா?
ஒரு போலீஸ்க்கே வந்து இது ஒரு டஃப்பான சுச்சுவேஷனா இருக்குல்ல, இந்த சுச்சுவேஷனை போலீசார் எப்படி கையாளுவாங்க மேம்? என்ன மாதிரியான அந்த அந்த நேரத்துக்கு நடவடிக்கை எடுப்பாங்க மேம்?
ஆமா, இப்போ கண்டிப்பா இப்ப நம்ம சொன்னபடி பார்த்தோன்னா எதுவும் ஒண்ணுமே வந்துட்டு நிறைய விஷயங்கள் நடக்கலாம், நிறைய சோஷியல் இஷ்யூஸ் நடக்கலாம், பர்சனல் இஷ்யூஸ் நடக்கலாம். அதெல்லாம் எப்போ போலீஸால நடவடிக்கை எடுக்க முடியும் அப்படின்னா ப்ராப்பர் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் ஆனா மட்டும்தான். இன்ன வரைக்கும் நம்ம நியூஸ்ல பார்க்கும்போது என்ன நடந்திருக்குன்னா, இவங்க வந்து குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க, அதாவது மணி வந்து வச்சிருக்காரு, விஜய் வந்து வச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்றாங்களே தவிர்த்து அவங்க கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணிருக்காங்கன்ற ஒரு வேர்ட் நமக்கு வரல அந்த இடத்துல. இன்கேஸ் அவங்க கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணி ப்ராப்பர் ப்ராசஸ் போச்சு அப்படின்னா நம்ம இப்போ பேசணும் இல்லையா, இந்த எல்லா செக்ஷன்ஸும் கண்டிப்பா அவங்க மேல கொண்டு வர போடப்படும். கண்டிப்பா கம்ப்ளைண்ட்ல வந்து நமக்கு எஃப்ஐஆர்ல இந்த செக்ஷன்ஸ் எல்லாமே நமக்கு வரும்.
இப்போ அந்த 9 பேர்ல ஒருத்தர் வந்து பணத்தையும் பறி கொடுத்திருக்கேன் அவங்கள நம்பி அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
மொதல் விஷயம் 5 லட்ச ரூபா அவர் சொல்லியிருக்காரு. ஆமா,
அவருமே வந்து ப்ராப்பர் கம்ப்ளைண்ட் கொடுத்தாதான் போலீசாரால நடவடிக்கை எடுக்க முடியுமா?
கண்டிப்பா இப்போ உங்களுக்கு வாய்ஸ் ஸ்டேட்மெண்ட் என்ன பண்ண முடியும்? இப்போ நான் இருக்கேன், என்ன வந்து இவங்க ஏமாத்திட்டாங்க ஏமாத்திட்டாங்கன்னு சொல்றது வந்து அந்த இடத்துல எப்படி இருக்கும் உங்களுக்கு? ஆக்சுவலி அதை எடுத்துக்க முடியாது. அதுக்கு அவர் எவிடன்ஸ் கொடுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் அந்த 5 லட்ச ரூபாயை வந்து கேஷா கொடுத்திருந்தா என்ன மோட்ல கொடுத்துருக்காரு, இல்ல ஆன்லைன் பேமெண்ட் பண்ணிருக்காரா, இல்ல அதுக்கான சேட் ஏதாவது இவங்க 5 லட்ச ரூபா கேட்டிருப்பாங்க இல்லையா?
ஆதாரப்பூர்வமா நிரூபிக்கணும்.
ஸோ லால வரும்போது பாத்தீங்கன்னா எவிடன்ஸ் is every thing, அதுதான் கான்செப்ட். அதை நம்ம பிரிப்போம், primary evidence, secondary evidence, circumstantial evidence, இந்த மாதிரி நம்ம பிரிச்சுட்டு போவோம். அதாவது கேட்டகரிஸ் ஆஃப் எவிடன்ஸ் எடுத்துட்டு போவோம். இதுலயும் விட்னஸும் ஒரு எவிடன்ஸ் தான், அவங்க கொடுக்குற ஸ்டேட்மெண்ட், அதாவது கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டும் ஒரு எவிடன்ஸ் தான். பட் என்னவா இருந்தாலும் நம்ம ரெக்கார்டா ஏதாவது காமிக்கணும் அந்த இடத்துல இல்லையா? ஸோ மொதல் விஷயம். ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா நம்ம அந்த இடத்துல வந்து பார்த்துருப்போம் என்னன்னா இவங்க வீட்டுக்கு இவங்களை அனுப்பி வைக்கிறது, நாங்கள் வந்து போலீஸா, எங்களை எங்க வேலையை பார்க்க விடுங்க, நாங்கள் வேற என்னவா அப்படிங்கிற ஒரு டேக்ல அது வரும். ஆக்சுவலி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு வீட்டுல வந்து ரொம்ப ஆவலா இருந்தாங்க மருமகனை வீட்டுக்கு கூட்டிட்டு போறதுக்காகன்ற ஒரு சில விஷயங்கள்லாம் கூட நம்ம பார்த்துருப்போம் அந்த இடத்துல. ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும் போது கடைசியில என்ன ஆயிடுச்சுன்னா அந்த பையன் வந்து அந்த பொண்ணை கூட்டிட்டு போக மாட்டாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே பெண் வீட்டார் அந்த இடத்துல அந்த பையனை வந்து தாக்குறதுக்கும் ரெடியா இருந்தாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் நமக்கு இந்த இடத்துல வெளியே வந்துச்சு இல்லையா? அந்த மாதிரி தாக்கியிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்துட்டு இன்ஜுரி விளைவிக்கிறது, கிரீவியஸ் ஹர்ட், அதாவது ரொம்ப கொடுமையா போட்டு அடிக்கிறது, அது எல்லாத்துக்குமே வந்து பனிஷ்மெண்ட் அது இன்க்ளூட் ஆயிருக்கும். கம்ப்ளைண்ட் ஆட்டோமேட்டிக்கா அந்த கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் ஆயிருக்கும். இப்ப கண்டிப்பா அவங்க என்னன்னா வீட்டுக்கு அனுப்பி வச்சிட்டதுனால அவங்க மேல ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்கலாம் கிடையாது. கண்டிப்பா அந்த கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் ஆயிருக்கும். இப்போதைக்கு அவங்களை அனுப்பி வச்சிருக்காங்க. கண்டிப்பா அவங்களை திரும்ப என்கொயரி கூப்பிட்டு இன்வெஸ்டிகேஷன் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
இப்போ ஒரு குற்றம் நிரூபிக்கப்பட்டுச்சுனாலே வந்து அந்த இடத்துல யாரும் கம்ப்ளைண்ட் கொடுக்கலனாலும் அதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்ல மேம். இங்க வந்து ஒரு சைல்டு அபியூஸ்ன்றது தப்பு, அது இங்க நடந்திருக்குன்றது வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சிருச்சு.
ஆனாலும் நேரடியா வந்து காவல்துறையால அந்த இடத்துல நடவடிக்கை எடுக்க முடியலல்ல மேம். இப்போ அதுக்கு அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணுவாங்க அவங்க?
கண்டிப்பா. இப்போ அதான் இப்போ சொல்ற மாதிரி பார்த்தோம் அப்படின்னா, நம்ம when it comes to court term judges concept படி பார்த்தோம்னா சூமோட்டோன்னு ஒன்று சொல்லுவோம். ஜட்ஜஸ்க்கு இருக்க பவர் வச்சு அவங்களா சொசைட்டில நடக்கிற அநீதிகளை அநியாயங்கள்ல வந்துட்டு எடுத்துட்டு அவங்களா விசாரிப்பாங்க. ஏன்னா இப்போ ரீசெண்டாக அந்த மாதிரி ஒரு விஷயம், இந்த K4 Anna Nagar காவல் நிலையத்துல ஒரு விஷயம் நடந்தது நமக்கு. 13 வயசு சிறுமி வந்துட்டு அபியூஸ் பண்ணப்பட்ட அந்த விஷயம் வந்து இவங்களாதான் போலீஸ் சரியா விசாரிக்கல அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் மீடியால எல்லாம் வந்து மீடியாவை பார்த்து ஜட்ஜஸ் வந்து அதை சூமோட்டோ கேஸா எடுத்து அந்த விசாரணைகள் போயிட்டு இருக்கு ஒரு பக்கம் பார்க்கும்போது. அதே மாதிரி போலீஸ்க்கும் வந்துட்டு ஏதாவது ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அவங்க கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணலாம். இப்போ எப்படின்னா போலீஸ் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணாங்க பண்ணலன்றது நமக்கு எதுவுமே இது வரைக்கும் தெரிய வரல. ஓகே, கண்டிப்பா கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ண தான் போறாங்க. அதுக்கான CSR FIR process எல்லாமே போதான் போகுது. இப்போ இன்னைக்கான விஷயங்கள் என்ன, வந்தவங்களை வந்துட்டு அவங்கவுங்க வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்க எந்த ஆக்ஷனும் எடுக்க போறது இல்லைன்றது கிடையாது. கண்டிப்பா அந்த ப்ராசஸ் பண்ணி அவங்க இன்வெஸ்டிகேஷன் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது தேவைப்பட்டால் அவங்க வந்து ரிமாண்டும் பண்ணப்படலாம்.
இப்போ நம்ம Social Media ல இந்த ரீல்ஸ்லாம் நிறைய பார்ப்போம் மேம்.
ஆமா,
அதுலயே வந்து சின்ன வயசு ஸ்கூல் படிக்கிற பசங்க கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரிலாம் நிறைய ரீல்ஸ் பார்க்குறோம். அந்த காட்சிகளை நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கு மனசுக்குள்ள ஒரு ஆதங்கம், இவங்களெல்லாம் பிடிச்சி ஜெயில போடுங்கப்பா அப்படின்றா இருக்கும்.
ஜெயில போடுங்க. ஆமா,
அந்த மாதிரி பண்ண முடியுமா? அந்த காட்சியை பார்த்து அவங்க மேல நடவடிக்கை எடுக்க முடியுமா மேம்?
கண்டிப்பா. அது ஆக்சுவலி உங்களுக்கு அட் லார்ஜ் எடுக்கலாம். ஏன்னா இப்போ வந்து நிறைய பேரோட விஷயம் என்னவா இருக்கு அப்படின்னா, இந்த மாதிரி நிறைய வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுறாங்க. அதனால Instagramல ரீல்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல ரொம்ப நிறைய போகுது. ஏன்னா அது நம்ம ரிலேட் பண்ணனா ஒரு குழந்தை வந்து நமக்கு அந்த மாடி ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருந்து விழுந்து இறந்து போகும்போது கமெண்ட்ஸ் எல்லாம் மன உளைச்சல் தாங்காம அவங்க அம்மா சூசைட் பண்ணிக்கிறாங்க. இது உங்களுக்கு ஒரு விதத்துல வந்து ஒருத்தவங்களை போய் கொலை பண்றதுக்கு சமம் தான். இப்போ ஒருத்தவங்களை போய் நம்ம கத்தியால குத்தணும்னு அவசியம் இல்லை, மறைமுகமா கத்தியால குத்தணும்னு அவசியம் இல்லை.
மறைமுகமா பண்றது.
நீ செத்துரு செத்துரு செத்துருன்னு சொல்லி அவங்கள மென்டலா டார்ச்சர் பண்ணாலுமே, which means again அந்த மென்டலி அவங்களை நம்ம கொடுக்குற டார்ச்சர் அவங்க அந்த முடிவை எடுக்க தான் போறாங்க. ஓகே, அப்ப அவங்கள என்ன பண்ணீங்கன்னா நீங்க சூசைட் பண்ண தூண்டி இருக்கீங்க. அப்ப அகைன் அவங்களும் அந்த இடத்துல அஃபெண்டர் தான் இல்லையா? கண்டிப்பா இப்போ Instagram அதுக்கு தான் நம்ம என்ன வச்சிருக்காங்க அந்த இடத்துல அப்படின்னா வந்துட்டு ரிப்போர்ட் ஆப்ஷன் அதெல்லாம் வச்சிருக்காங்க இல்லையா? ஏன்னா இப்போ நம்ம ஒரு வீடியோ போஸ்ட் பண்றாங்க, எதுவுமே பண்றாங்கன்னா ஒரு Instagram ஆகட்டும், Facebook ஆகட்டும், ஒரு யூடியூப் ஆகட்டும், எல்லாமே அவங்களோட கைட்லைன்ஸ் படி தான் வந்து நம்ம இருக்கோம். நம்ம இப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஏதோ ஒரு விஷயத்துக்குள்ள போறோம்னா எதுவுமே பார்க்காம சிம்பிளி டிக் கொடுத்துட்டு அக்ரி கொடுத்துருவோம். என்னென்ன அந்த இடத்துல வந்திருக்குன்னே பார்க்க மாட்டோம். சிம்பிளா I agree அப்படின்னு கொடுத்து நம்ம உள்ள போயிடுவோம். ஃபர்ஸ்ட் என்னென்ன இருக்குன்னு படிங்க ஆக்சுவலி. ஏன்னா சொல்ற மாதிரி ஒரு சின்ன வயசுல அந்த குழந்தைங்களா வா நம்ம அப்பா அம்மா விளையாட்டு விளையாடலாம் அப்படின்னு கூப்பிடுற மாதிரி ஒரு விஷயம் தான் Instagramல போஸ்ட் பண்ற விஷயங்கள்லாம். ஸோ அதை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த சோஷியல் காஸ் இருக்கிற நம்ம எல்லாமே என்ன பண்ணணும், மேபி நம்ம ரிப்போர்ட் கொடுப்போம், நமக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் வரும். அந்த மாதிரி ஃப்ரீக்வெண்ட்டாக ரிப்போர்ட் ஆகும்போது சான்சஸ் ஆர் தேர் தான் அந்த அக்கௌண்ட்டே கம்ப்ளீட்டா இல்லாம போகலாம்.
இப்போ பர்டிகுலரா இத்தனை ரிப்போர்ட்ஸ் வந்தாதான் அந்த அக்கௌண்ட் முடக்கப்படும் அப்படின்னு ஏதாவது Instagramக்கு இருக்குதுங்களா மேம்?
இல்ல, ஃப்ரீக்வெண்ட்டாக வரணும் ஆக்சுவலி அவங்களுக்கு ரிப்போர்ட்ஸ்.
திரும்ப திரும்ப ஒரு
ஆமா, ஃப்ரீக்வென்ஸா இப்போ இருக்கு, நமக்கே தெரியும் அந்த கண்டென்ட் வந்து செக்ஷுவல் ரிலேட்டடா இல்ல ஸ்பேமா. இப்போ நம்ம போடுறோம்ல, நமக்கு ஏதாவது டெக்ஸ்ட் பண்ண ஏதாவது ஃபார் எக்ஸாம்பிள் இன்ஸ்டால வந்து இப்போ மணி கேட்டு வர்றது ஏதாவது நம்ம என்ன பண்ணுவோம், இமீடியட்டா பிளாக் பண்ணும்போது ஆப்ஷன் கேட்கும், ஸ்பேம்னு போட்டு பண்ணுவோம். ஓகே, இல்ல செக்ஷுவலா, நியூடிட்டியா, இல்ல ஸ்ப்ரெட்டிங் அன்வான்ட் கண்டென்ட்.
அந்த மாதிரி வரும். அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் போடும்போது ஃப்ரீக்வெண்ட்டாக நமக்கு வரும்போது even we will get a இது ஒரு ரிப்ளை கூட வரும். நீங்கள் இந்த அக்கௌண்ட்டை ரிப்போர்ட் போட்டிருக்கீங்க, இதுக்கான ப்ராசஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி நமக்கு வரும். ஃப்ரீக்வெண்ட்டாக போகணும், அது இத்தனை டைம்ஸ்ன்ற மாதிரி கிடையாது. ஃப்ரீக்வெண்ட் ரிப்போர்ட் போகும்போது அந்த அக்கௌண்ட்டே அங்கேருந்து வந்துட்டு Instagramஆல் எடுக்கப்படும்.
சென்னையிலே நிறைய பேர் அதிர வச்ச ஒரு குற்ற சம்பவம் பத்தி நிறைய தகவல்களை எங்களுக்காக உங்களோட நேரம் ஒதுக்கி சொன்னீங்க மேம். ரொம்ப நன்றி.
நன்றி.